ஆயிரம் நாமம் அவருக்கு. எதை சொல்லி பாடுறது? ஒவ்வொரு நாமத்துக்கும் அர்த்தம் உண்டு, ஆழ்ந்த அர்த்தம் உண்டு. அது ஏன் அந்த நாமத்தை சொல்லி தேவன் தம்மையை வெளிப்படுத்துறாருன்னா, அவர் உனக்கு இப்படியா நான் இருக்கிறேன், பயப்படாதேன்னு சொல்ல வர்றாரு. யெகோவா ஷாலோம், உடைந்து போன உன்னுடைய வாழ்க்கையை திரும்ப ஒன்றாய் சேர்த்து அழகாய் முழுமையாய் ஆக்குகிற தேவன். ஷாலோம்னு அது அர்த்தம். வெறும் சமாதானம் கிடையாது, முழுமையாய் ஆக்குகிற தேவன், எல்லாத்தையுமே இருக்க வேண்டிய விதத்துல கொண்டு வருகிற தேவன். அவர் அப்படிப்பட்ட தேவனா இருக்கிறதுனால நான் கவலைப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன். ஏன்னா தேவன் என்னுடைய யெகோவா ஷாலோமாய் இருக்கிறார். ஷம்மானா கூடவே இருக்கிறவர், ரூவானா நடத்துகிறவர், மெய்ப்பராய் இருந்து நடத்துகிறவர், ராஃபானா சுகமாக்கும் தெய்வம். அதாவது என்ன சொல்ல, இந்த மாதிரி நிறைய நாமம் இருக்கு. தேவன் என்ன சொல்ல வர்றார்? உனக்கு என்ன தேவையோ அந்த இடத்தை நிரப்புகிற தேவனா நான் இருக்கிறேன். இந்த குறைவை நிறைவாக்குகிற தேவனாய் நான் இருக்கிறேன். இந்த அடுத்த பாடல் வந்து அவருடைய இன்னொரு நாமத்தை சொல்லுகிற பாடல், எல் ஷடாய். எல் ஷடாய்னா சர்வவல்ல தேவன். அவரால் கூடாத காரியம் எதுவுமே இல்லை. அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கும் கூடாத காரியம் எதுவுமே இல்லை. இந்த வானத்தையும் பூமியும் படைச்ச சர்வவல்ல தேவன் தான் நம்முடைய தேவன். அவர் தான் நமக்கு நமக்காக வானத்திலிருந்து பூமி வரைக்கும் இறங்கி வந்து சிலுவை வரைக்கும் போய் உயிரே கொடுத்தாரு. இன்றைக்கு அவர் தான் உன்னதத்தில் வீற்று ஆளுகிறார், சகலத்தையும் ஆளுகிற ஆண்டவராய் இருக்கிறார். அவரை தான் வணங்குகிறோம். நமக்காக உயிரை கொடுத்த தெய்வம் தான் இன்றைக்கு உயிரோடு இருந்து சகலத்தையும் ஆளுகிறபடியால் நாம் எதை கண்டு பயப்பட தேவையில்ல. எந்த சூழ்நிலையை கண்டு நாம் அஞ்ச தேவை இல்லை. அவருக்கு ஆயிரம் வழி இருக்கு. அவர் வந்து ஒரு சாதாரண மனுஷனை ஜீரோவை ஹீரோ ஆக்க முடியும். ஒன்றும் இல்லாத மனுஷனை மேலே உயர்த்த முடியும். திரும்ப திரும்ப செஞ்சிட்டார். இந்த பாடலில் பாட போகிற இந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் கூட அப்படிதான். பைபிளில் இருக்கிற எந்த ஹீரோவும் ஹீரோவாக ஆரம்பிக்கல. இயேசு ஒருத்தர் தான் ஆரம்பிக்கிறப்பவே ஹீரோ. மற்றவங்க எல்லாம் ஜீரோ ஆரம்பித்து மேலே வந்தவங்க. அப்படி இன்றைக்கு நமக்கும் தேவன் செய்வார். நம்முடைய எல் ஷடாய் தேவனை போற்றி பாடுவோம்.